வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தட்டைப்பயிர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த உலக்கில் முக்கால் உலக்கு வந்து தட்டைப்பயிறு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் அரிச்சு அப்புறம் வந்து வேக போடுங்க. கல் இருந்தாலும் ஒரு சில இதில் கல் இருக்கும். ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சோம்பு ஒன்றரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு கால் ஸ்பூனு, அரிசி அரை ஸ்பூனு, தனியா ரெண்டரை ஸ்பூனு, வரமிளகாய் மூணு, சின்ன வெங்காயம் பன்னெண்டு, பூண்டு பத்து பல், பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, தக்காளி ரெண்டு. புளி பாருங்க, இந்த அளவு புளி போடணும். புளி இதுக்கு மேலே நிறையாவும் போட்டால் புளி குழம்புமா இருக்கும். மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, கத்திரிக்காய் நாலு, உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு. இது நீங்கள் காய் போட்டும் பண்ணலாம், காய் இல்லாமல் வெறும் இந்த காராமணியிலேயே கூடயும் பண்ணலாம். இப்போ வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்பூன் அளவு. ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்து செகண்ட் வந்து இது வதக்கி விட்டுருங்க. இதோடையே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். இது இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நம்ம உப்பு போடுறப்ப கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் காய் இருந்தாலும் இப்படி போட்டு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் ஒன்றா வந்து தாளிச்சுட்டு இந்த தட்டைப்பயிரை அப்பயே கூட வேக வச்சும் வந்து குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். தக்காளி பாருங்க, இந்த அளவு வதங்கினது போதும். நம்ம கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். இந்த காய் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதங்கினோன்னா நம்ம இந்த தட்டைப்பயிருக்கு தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இந்த காயை கொஞ்சம் வேக விட்டுடலாம். காய் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வெந்தால் போதும். நம்ம இந்த மசாலா ஊற்றுனோம்னா அதுக்கப்புறம் அதோட சேர்ந்து வேகிறப்ப கரெக்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இந்த மசாலாவோட வேகுது இல்லையா, அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது இப்போ ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. எந்த காயுமே வந்து கொஞ்சம் எண்ணெயில் இப்படி உப்புல வதங்குறப்ப குழம்பும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், காயும் வந்து ஒரு நல்ல டேஸ்ட்ல இருக்கும். இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி பாருங்க, இந்த அளவு ஊற்றி இருக்கிறேன். காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா அரைச்சது ஊற்றிட்டு இந்த தட்டைப்பயிரையும் போட்டுடலாம். அதோடையே நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணுங்க, இந்த டேஸ்ட்டு வந்து வேற லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மசாலா பாருங்க, இந்த அளவு வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு இது இப்போ நம்ம ஊற்றிடலாம். இந்த அரைச்ச தண்ணி இதோடையே இப்போ இந்த தட்டைப்பயிரும் போட்டுக்கலாம். தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் தான் இப்போ இந்த குழம்பு நல்லா பச்சை வாசம் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்போ நம்ம குடிச்சு பார்த்துடலாம். காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பயும் உப்பு காரம் வீட்டளவு போடுங்க. குடிச்சு பார்த்துட்டு குழம்பு வந்து இந்த ஒரு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நான் அதுக்குள்ளே இந்த பக்கம் பீன்ஸ் பொரியலுக்கு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்து போட்டு கடலைப்பருப்பு இவ்வளோ போடுறேன். இது ஒரு அஞ்சு செகண்ட் பொரிஞ்சோடனே கருவேப்பிலையும் இந்த ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், அரை கிலோ பீன்ஸ், அவ்வளோதான் வந்து பீன்ஸ் பொரியலுக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம்.
கருவேப்பிலை போட்டோன்னே வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வந்து லைட் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும். இதோடையே வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பொரியலுக்கு வந்து காய் ரொம்ப வேகணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தால் போதும். அதனால நைஸ் உப்பே போடுறேன். அரை கிலோ காய்க்கு இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம பீன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு பத்து ஒரு பதினஞ்சு செகண்ட் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம், கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து குழம்பு சூப்பராக வந்து பச்சை வாசம் போய் கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்குது. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இது இப்போ பாருங்கள், காயும் வந்து கரெக்டாக வெந்துருச்சு. நம்ம எல்லாம் சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த தட்டைப்பயிறு குழம்பு சாப்பிட்டு பார்த்துடலாம். அதோட கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு பீன்ஸ் பொரியல் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அடுத்த வேளைக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா தேங்காய் போட வேண்டாம். இல்லை நீங்கள் அப்பயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நிறைய தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விடுங்க. சூப்பராக பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ ஜாபுக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மசாலா அரைச்சி வைக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட வச்சிருங்க. காலையில் எந்திரிச்சு கூட த ஒன்றா வந்து குக்கரில் தாளிச்சு விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். புளியும் போட்டிருக்கங்காட்டி கெடாது உங்களுக்கு. நீங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டங்காட்டி நான் தனியாக தாளிச்சு விட்டேன். இந்த தட்டைப்பயிரை வந்து தனியாக வேக வச்சுக்கிட்டேன். நீங்கள் வெறும் தட்டைப்பயிறு பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன்றாவே வந்து குக்கர்லேயே ஃபுல்லாக தாளிச்சுட்டு இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குக்கரில் தாளிச்சுட்டு வைக்கிறப்ப ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் இப்படி கொஞ்சம் பண்ணிக்கிட்டீங்க, காய் போடலை அப்படின்னா வந்து ஒரே இதாக வந்து குக்கர்லேயே ஒன்றா தாளிச்சு விட்ருங்க. இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த பொடி போட்டு நீங்கள் பண்ணுற குழம்புக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் பொடி போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்கள்ல, அதை விட இது வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் நம்ம ட்ரை பண்ணணும். இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்டெல்லாம் ஃபீல் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம்.
குழம்பு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பீன்ஸு நான் சும்மா தொட்டுக்கறக்கு பண்ணினேன். இதுக்கு வந்து எல்லா பொரியலுமே மேட்ச் ஆகும். பொரியல் இல்லை, அப்பளம், முட்டை, வேக வச்ச முட்டை எல்லாமே இந்த குழம்புக்கு செட் ஆகும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்க. Okay friends, thank you.